இருதய ஆண்டவர் காட்சி கொடுத்தாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா காட்சி கொடுக்கிறதுக்கான காரணம் என்ன? அதுவும் பிரான்ஸ் நாட்டில் கொடுக்கிறதுக்கு காரணம் என்ன? எத்தனை முறை காட்சி கொடுத்தாரு? அந்த ஒவ்வொரு காட்சியிலையும் அவர் என்ன சொன்னாரு? அவர் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன? இது எல்லாத்தையும் தான் இந்த காணொளியில உங்களோட நான் பகிர்ந்துக்க இருக்கிறேன். திருஹிருதய ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதிகள்ல ஒண்ணு, என்னுடைய திருஹிருதய பக்தியை யாரெல்லாம் பரவ செய்கிறீங்களோ உங்களுடைய பெயரை என்னுடைய இதயத்தில் நான் எழுதி வச்சிருப்பேன், யாராலையும் ஒரு காலமும் அந்த பெயரை அழிக்க முடியாது, அவ்வளவு பத்திரமா இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். இந்த காணொலியோட முழு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, மெசேஜ்லையும் இருக்குது. இந்த காணொலியை காண்கிற நீங்களும் இதை சப்ஸ்கிரைப் பண்றதோட இந்த காணொலியை இன்னும் பலருக்கு பகிர்ந்து இருதய ஆண்டவருடைய அன்பை பரவச் செய்ய, பக்தியை பரப்ப உங்களை அன்போட கேட்டுக்கிறேன்.